உலகத் தமிழர்களின் உரிமை மீட்பு தளம்.
அடுத்தபடியாக திரு மு தமிழ்மணி ஆசாரி அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு தமிழ்நாடு நாள் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எவ்வளவோ இழப்புகளுக்கு பிறகு சித்தூரை இழந்து, திருப்பதியை இழந்து, பீர்மேடு, தேவிகுளம் போன்ற பல்வேறு பகுதிகளை எல்லாம் இழந்து மிச்சம் மீதி இருக்கிற ஒரு சில பகுதிகளாவது தமிழ்நாடு என்று கிடைத்ததே என்பதற்காக இழந்ததை மீட்க வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிற அதே நேரத்தில் இருப்பதையாவது காக்க வேண்டும் என்கிற ஆதங்கத்தோடு நாம் இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இருக்கிற இதே இந்த வரைபடம் கூட அவ்வளவு சுலபமாக நமக்கு கிடைத்துவிடவில்லை. இதற்காக எவ்வளவோ போராட்டங்கள், ம.பொ.சியார் அவர்கள் சென்னையை மீட்க வேண்டும் என்பதற்காக, திருத்தணியை மீட்க வேண்டும் என்பதற்காக, மதராஸ் மனதே என்று சொல்லி பொட்டி ஸ்ரீராமுலு மதராசையும் சென்னை மாகாணத்தையும் அவர்கள் விழுங்கிவிட துடித்த பொழுது அன்றைக்கு இருந்த சென்னை மாநகர மேயர், எனக்கு பெயர் நினைவில்லை, சென்னையை ஆந்திராவோடு இணைக்க வேண்டும் என்று சென்னையில் இருக்கக்கூடிய தெலுங்கர்கள் யாராவது நினைப்பீர்களே ஆனால் உங்கள் வீட்டில் தண்ணீர் வராது, உங்கள் வீட்டில் மின்சாரம் வராது, எல்லோரும் தடை செய்யப்படும் என்று அறிவித்தார். அப்படி ஒரு மிகப்பெரிய போராட்டத்திற்கு பிறகுதான் சென்னை மீட்டெடுக்கப்பட்டது. அதிலும் ம.பொ.சி அவர்கள் சென்னையை மீட்டெடுக்கிற போராட்டமாக இருந்தாலும் சரி, மங்களம் கிழார், ம.பொ.சி, விநாயகம் போன்றவர்கள் திருத்தணியை மீட்டெடுக்க வேண்டும் என்கிற போராட்டமாக இருந்தாலும் சரி, எல்லா போராட்டங்களிலும் ஓடிப்போய் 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 அந்த போராட்டங்களிலே கலந்து கொண்டு இன்றைய வரைபடம் நமக்கு கிடைத்திருக்கிறது. காவிரி உற்பத்தியாகக்கூடிய குடகு மாவட்ட மக்களே போராடினார்கள். நாங்கள் தமிழர்கள், பெரும்பான்மை மக்கள் தமிழர்களாக இருக்கிறோம், எங்கள் மாவட்டத்தை தமிழ்நாட்டோடு இணையுங்கள் என்று அந்த மாவட்ட மக்களே போராடினார்கள். அன்றைக்கு இருந்த திராவிட கட்சியும் காங்கிரசும் கண்டுகொள்ளவே இல்லை, திரும்பி கூட பார்க்கவில்லை அந்த போராட்டத்தை. கன்னியாகுமரி மாவட்டத்தை கேரளா விழுங்க முயற்சி செய்த பொழுது மார்ஷல் நேசமணி நாடாரும் அந்த கன்னியாகுமரி மாவட்ட மக்களும் ரத்தம் சிந்தி உயிரை கொடுத்து போராடினார்கள். இந்து மகா சமுத்திரத்தினுடைய உப்பு தண்ணீரில் லட்சம் லிட்டர் போட்டு கழுவினாலும் அந்த ரத்த வாடை போகாது. திராவிட கட்சியும் காங்கிரசும் தமிழ் இனத்துக்கு செய்த துரோக வரலாறும் மறையாது.
ஏன் அந்த அளவிற்கு நமது பகுதிகளையே நம்மால் மீட்க முடியாமல் போய்விட்டது? நம்முடைய வரலாற்று ரீதியான பகுதிகளுக்காக, கன்னியாகுமரி மாவட்டத்துக்காக ரத்தம் சிந்தி போராடி பெற வேண்டியதாக இருக்கிறது. திருத்தணியை ரத்தம் சிந்தி போராடி பெற வேண்டியதாக இருக்கிறது. அதற்காக ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டியதாக இருக்கிறது என்றால், அன்றைக்கு மாபெரும் தலைவர்களாக, அரசியல் கட்சி தலைவர்களாக, அறிஞர்களாக நம்மால் உருவாக்கப்பட்டவர்கள் அத்தனை பேரும் தெலுங்கர்களாகவும் தமிழ் இனத்தை சாராதவர்களாகவும் இருந்தார்கள். எப்படி அப்படி ஆனார்கள் என்றால், அவர்கள் பேசுகிற ஒரே வார்த்தை தான், ஏங்க அவர் தமிழுக்கு நிறைய தொண்டு செஞ்சிருக்காருங்க, தமிழை நிறைய வளர்த்திருக்கிறாருங்க, எவன் வந்தாலும் வந்தவன் போனவன் எல்லாரும் நாம எங்க தலைவராகிறோம், அறிஞராகிறோம், பெரிய வரலாற்று ஆசிரியர்கள் ஆகுகிறோம் என்றால் அதற்கு ஒரே ஒரு துருப்பு சீட்டை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். என்னவென்றால், அவர் தமிழுக்கு நிறைய தொண்டு செஞ்சிருக்காருங்க, தமிழை வளர்த்திருக்கிறாருங்க. என்னத்தை நீ போய் தமிழுக்கு தொண்டு செய்யணும்னு நான் கேட்கிறேன். உலகத்தில் இருக்கக்கூடிய மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக இருக்கக்கூடிய தமிழ் மொழி உச்சாணி கொம்பில் நின்று கொண்டிருக்கிறது. அது ஏற்கனவே வளர்ந்து இருக்கிறது. நமது முன்னோர்கள், நமது சித்தர்கள், நமது ஞானிகள், தொல்காப்பியர், திருவள்ளுவர் போன்றவர்கள் எல்லாம் வளர்த்து வைத்திருக்கிறார்கள். நீ என்னத்தை போய் அதை யூரியா போட்டு வளர்க்க போற? நீ ஒண்ணு வளர்க்க வேண்டாம். இன்றைக்கு காலையில் கூட ஒரு பதிவு ஒன்று பார்த்தேன். தமிழை வளர்க்க வேண்டும் என்றால் நீ தமிழை வளர்க்க வேண்டும் என்று எதுவும் செய்ய தேவையில்லை, நீ செய்கிற வேலையை எல்லாம் தமிழில் செய்தாலே போதும் என்று ஒரு பதிவு பார்த்தேன். உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, உயிர்மெய் எழுத்து 216, ஆயுத எழுத்து 1, ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, வளையாபதி, புறநானூறு, அகநானூறு, தொல்காப்பியம், 133 அதிகாரங்களில் 1330 குறள்களில் 40,000 வார்த்தைகளில் 42,176 எழுத்துக்களில் இந்த உலகத்தையே அளந்த திருக்குறள். என்ன பஞ்சம் தமிழ்நாட்டில்? ஏன் வந்து நீ தமிழ்நாட்டு தமிழை வளர்க்க போற? தமிழை வளர்க்க நீ ஒன்னும் வளர்க்க தேவையில்லை, அது ஏற்கனவே வளர்ந்திருக்கிறது. உலகத்தில் இருக்கக்கூடிய மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக தமிழ் உச்சாணி கொம்பிலே இருக்கிறது. நீ வளர்க்கணும்னா போயிட்டு ஆங்கிலத்தை வள, வேற வேற மொழிகள் உலகத்தில் எத்தனையோ மொழிகள் இருக்கு. மாமாவையும் அங்கிள் தான் சொல்றான், சித்தப்பாவையும் அங்கிள் தான் சொல்றான். ஆங்கிலத்துல வார்த்தைகள் இல்லை. மாமாவையும் அங்கிள் தான் சொல்றான், சித்தப்பாவையும் அங்கிள் தான் சொல்றான். அங்கிள் அங்கிள் சொல்லிட்டு சித்தப்பா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? போய் ஆங்கிலத்தை போய் வள, பால் ஊட்டி சீராட்டி தாலாட்டி ஆங்கிலத்தை போய் வள. மலாய் மொழியை எடுத்துக்கங்க, மலாய் மொழியில் எழுத்து வடிவமே கிடையாது, வெறும் பேச்சு தான், எழுத்து வடிவமே கிடையாது. போங்க, போய் தொண்டு செய்யுங்க, மலாய் மொழிக்கு எழுத்து வடிவத்தை உருவாக்குங்க. உலகத்தில் எத்தனையோ தென்னாப்பிரிக்க நாடுகளில் எத்தனையோ மொழிகள் இருக்கிறது, போய் அவங்களுக்கெல்லாம் தொண்டு செய்யுங்க, அந்த மொழியை போய் வளருங்க. இன்றைக்கு எகிப்து என்கிற ஒரு நாடு இருக்கிறது. எகிப்து மொழியை பேசக்கூடிய மக்கள் கிடையாது. நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். எகிப்து என்கிற ஒரு நாடு இருக்கிறது, எகிப்திய மக்கள் இருக்கிறார்கள், ஆனால் எகிப்து மொழி அந்த நாட்டில் கிடையாது.
அனைவரும் இஸ்லாமியர்களாக மாறிவிட்டார்கள். எனவே நாம் இஸ்லாமியர்கள் அரபு மொழி தான் பேச வேண்டும் என்று சொல்லி காலங்காலமாக அரபு மொழியை பேசி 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 இன்றைக்கு அவங்களுடைய வரலாறு, ஆமா எகிப்துன்னு ஒரு மொழி இருந்தது, நம்ம தாத்தா முப்பாட்டம் காலத்தில் பேசிட்டு இருந்தாங்க, இப்ப அந்த மொழி இல்லை. ஆக தமிழுக்கு தொண்டு செய்யறேன், தமிழுக்கு தொண்டு செய்யறேன்னு சொல்லிட்டு வர்றவங்க போயிட்டு எகிப்துக்கு போய் தொண்டு செய்யுங்க, மலாய் மொழிக்கு போய் தொண்டு செய்யுங்க, ஆங்கிலத்துக்கு போய் தொண்டு செய்யுங்க. என் மொழிக்கு தொண்டு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எங்கள் மொழி ஏற்கனவே வளர்ந்திருக்கிறது. வளரக்கூடிய பிள்ளைங்க, அந்த தாயின் வயிற்றிலிருந்து பிறந்த பிள்ளைகள், பேர பிள்ளைகள்லாம் எவ்வளோ இருக்கு, எவ்வளோ பிள்ளை குட்டிகள்லாம் நிறைய இருக்குது. அதுங்களுக்கு போய் தொண்டு செய்ய. சும்மா தமிழை வளர்க்க வந்தேன், தமிழை வளர்க்க வந்தேன், அவர் தமிழுக்கு தொண்டு செஞ்சாரு, இவர் தமிழுக்கு தொண்டு செஞ்சாரு. கால்டுவெல் காலத்தில் இருந்து அருமை நண்பர்களே கருணாநிதி வரை, கால்டுவெல் காலத்தில் இருந்து தமிழின துரோகி கருணாநிதி வரை தமிழுக்கு தொண்டு செஞ்சாங்க, தமிழுக்கு தொண்டு செஞ்சாங்கன்னு சொல்லி எங்களுக்கு என்ன பேர் கொடுத்தீங்க? திராவிடம் என்கிற பேர் தான் கொடுத்தீங்க. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் தான் நீ எழுதுற. வெள்ளக்காரன் வந்து தமிழை வளர்க்கணுமா? அவர் வளர்த்து என்ன செய்வாரு? திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் வளர்த்து எழுதுவார். ஏன் தமிழ் மொழிகளின் ஒப்பிலக்கணம் தெரியாதா? எங்க இருக்கிற எந்த இடத்துல இருந்து அந்த கால்டுவெல் என்கிறவர் எந்த இடத்திலிருந்து அந்த திராவிடம் என்கிற வார்த்தையை கூட எங்கே இருந்து எடுத்தார் என்று அவரே அவருடைய புத்தகத்திலேயே முன்னுரையை சொல்லியிருக்கிறார். எங்க இருந்து தெரியுமா எடுக்கிறாரு? மனு தர்ம சாஸ்திரத்தில் இருந்து. மனு தர்ம சாஸ்திரத்தில் இருந்து திராவிடம் என்கிற அந்த சொல்லை எடுத்துக்கொண்டு வருகிறாராம். யாரு? கால்டுவெல் எடுத்துக்கொண்டு வந்து அதை பெயரா வைக்கிறாராம். சரி, நீ தான் மனு தர்ம சாஸ்திரத்துக்கு எதிரியாச்சே, அப்படி இருக்கும்போது மனு தர்ம சாஸ்திரத்திலிருந்து எடுத்துக்கொண்டு வரப்பட்ட அந்த திராவிடம் என்கிற சொல்லை என் இனத்துக்கான பெயராக என் மீது சூட்டுவதற்கு கால்டுவெலுக்கு என்ன உரிமை இருக்கிறது? நீ தமிழுக்கு தொண்டு செய்ய வரியா? அவர் கொடுத்த அந்த வார்த்தையை எடுத்துக்கிட்டு ஈவே ராமசாமி தெலுங்கர் அதே வார்த்தையை பிரயோகப்படுத்துகிறார். இன்றைக்கு இருக்கிற திராவிட இயக்கம் வரை திராவிடம் என்பது மரபினமா? இப்ப சமீபத்தில் கூட ஒருத்தர் விளக்கம் கொடுத்தார், திராவிடம் என்பது மரபினம், தமிழர்கள் என்பது தேசிய இனம். இந்த வார்த்தை, இந்த சூத்திரம், இந்த ஃபார்முலா யாருக்கு பொருத்தம் தெரியுமா? மலையாளிகளுக்கு, தெலுங்கர்களுக்கு, கன்னடர்களுக்கு, பீகாரிகளுக்கு, அஸ்ஸாமிகளுக்கு பொருத்தம். அவங்க கிட்ட போய் சொல்லலாம். ஆனால் தமிழர்கள் என்பவர்கள் மரபினமும் எங்களுக்கு தமிழர்கள் என்பதுதான், தேசிய இனமும் தமிழர்கள் என்பதுதான். இப்போ உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்க, இப்ப மலையாளிகளை போய் பாருங்க, அவங்களுடைய மரபினம் என்ன அப்படின்னா அவர்களுடைய மரபினம் தமிழர்கள். உங்களுடைய தேசிய இனம் என்ன அப்படின்னா அவர்களுடைய தேசிய இனம் தமிழ் இனம். ஆனால் தமிழர்களுக்கு அந்த பிரச்சனையே கிடையாது. நாம் மரபினமும் தமிழர்கள் தான், தேசிய இனமும் தமிழர்கள் தான். ஆக வரலாற்று ரீதியாகவும் தத்துவார்த்த ரீதியாகவும் சித்தாந்த ரீதியாகவும் தமிழர்கள் நாம் உறுதியாக இருக்கிறோம். இதை சீர்குலைக்க வேண்டும் என்பதற்காக நான் தமிழுக்கு தொண்டு செய்ய வரேன், தமிழுக்கு தொண்டு செய்ய வரேன்னு சொல்லிட்டு வெள்ளைக்காரன், தெலுங்கு, கன்னடா, மலையாளி எல்லாம் வந்து நீங்களாம் ஒரு தொண்டு செய்ய தேவையில்லை, உங்க வேலையை பார்த்துக்கிட்டு போங்க, எங்களுக்கு தமிழுக்கு தொண்டு செஞ்சுக்கிறதுக்கு எங்களுக்கு தெரியும்.
இங்கே தமிழுக்கு தொண்டு செய்யற, தமிழுக்கு தொண்டு செய்யறேன்னு சொல்லி ஒரு இனத்தை அழித்து விட்டால், அந்த மொழியை பேசக்கூடிய ஒரு மக்கள் இல்லாமல் போய்விட்டால் அந்த மொழிக்கு தொண்டு செஞ்சு என்ன பலன், என்ன பிரயோஜனம் இருக்கு? அருமை நண்பர்களே, 1.5 லட்சம் ஈழத்தமிழர்களை குண்டு போட்டு அழித்ததை போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்களை குண்டு போட்டுத்தான் அழிக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. எல்லா இடத்திலும் ஒரு இனத்தை அழிப்பதற்கு ஒரே ஆயுதத்தை இன எதிரிகள் பயன்படுத்த மாட்டார்கள். ஒரு இடத்துல ஆயுதங்கள் என்றால் இன்னொரு இடத்துல மதம், இன்னொரு இடத்துல வெவ்வேறு விதமான ஃபார்முலாக்களை அவர்கள் பயன்படுத்துவார்கள். தமிழ்நாட்டிலே தமிழ் இனத்தை அழிப்பதற்கு இவர்கள் பயன்படுத்துகிற 2 ஏவுகணைகள். நான் இந்த தமிழ்நாடு நாள் நிகழ்ச்சியிலே உங்கள் மத்தியிலே இந்த செய்தியை தான் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக நான் வந்திருக்கிறேன். இந்த செய்தியை உங்களிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக தான் நான் வந்திருக்கிறேன். என்ன செய்தி என்றால், தமிழ் இனத்தை அழிப்பதற்காக குண்டு வீச வேண்டிய அவசியம் இல்லை, ராணுவத்தை அனுப்ப வேண்டிய அவசியம் இல்லை. அமைதி படை என்கிற பெயரில் ஒரு அக்கிரமகார படையை, ஒரு அராஜக படையை ஈழத்துக்கு அனுப்பி என் தொப்புள் கொடி உறவுகளை கொன்று குவித்ததை போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை இந்திய ராணுவத்தை வைத்து கொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. வேறு வழி இருக்கிறது. என்னவென்றால் அதற்கு பெயர்தான் ஜாதி ஒழிப்பு. ஜாதி ஒழிப்பு என்கிற ஒரு பிரச்சாரத்தை வைத்துக் கொண்டு நான் கேட்கிற, மதங்களுக்குள் சண்டை வருகிறதா இல்லையா? இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்களுக்கு இடையில சண்டை வருகிறதா இல்லையா? அந்த இடத்துல என்ன வாதம் வைக்கப்படுகிறது? மத நல்லிணக்கம் வேண்டும். மதங்களுக்குள் சண்டை வந்தால் மத நல்லிணக்கம் வேண்டும். சரி, அப்ப சாதிகளுக்குள் சண்டை வந்தால், நான் சாதி என்கிற வார்த்தையை புரிந்து கொள்வதற்காக பயன்படுத்துகிறேன். ஆனால் உண்மையில் அது வந்து ஒரு குடி அடையாளம். சரி, குடிகளுக்குள் சண்டை வந்தால் ஜாதியை ஒழிப்பியா? குடி நல்லிணக்கம், இந்த வார்த்தை தானே பயன்படுத்தணும். மதங்களுக்குள் சண்டை வரும்போது மட்டும் மத நல்லிணக்கம், ஜாதிகளுக்குள் சண்டை வரும்போது மட்டும் ஜாதி ஒழிப்பு. இங்க பாரு ஜாதி நல்லிணக்கத்தை, குடிகளின் நல்லிணக்கம் இங்கே வந்திருக்கிறது. இது தமிழ்நாடு முழுக்க பரவும். குடி நல்லிணக்கத்தை எப்படி கொண்டு வர முடியும் என்று எங்களுக்கு தெரியும். அருமை நண்பர்களே, இன்னொரு ஆயுதத்தை வைத்திருக்கிறார். 2 ஆயுதங்கள் என்று சொன்ன 2 ஏவுகணைகள் தமிழ் இனத்தை அழிப்பதற்காக. ஒன்று ஜாதி ஒழிப்பு பிரச்சாரம், மற்றொன்று காதல் என்கிற ஒன்றை கையிலே எடுத்திருக்கிறார்கள். திரைப்படங்கள் முதற்கொண்டு அனைத்து ஊடகங்களிலும் எல்லா இடத்திலும் காதல், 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 காதல் என்று. அருமை நண்பர்களே, காதல் என்பது ஒரு மனநிலை. அது ஒரு சிலருக்கு வரலாம், ஒரு சிலருக்கு வராமலும் போகலாம். சரியா? எல்லாருக்குமே காதல் வந்துதான் ஆகணும்னு அவசியம் இல்லை. ஆனால் இன்றைக்கு ஒரு த்ரில்லிங் படம் வந்தா கூட சரியா, ஒரு த்ரில்லிங் படம் வந்தா கூட சரி, அந்த கதாநாயகனுக்கு கதாநாயகி என்கிற ஒருத்தி கட்டாயம் இருந்தாகணும். இல்லைன்னா த்ரில்லிங் படம் ஓடாது.
இப்படி திரும்ப திரும்ப காட்டி காட்டி ஒரு இளைஞன் இருக்கிறான் என்றால் அவன் நிச்சயமாக அவனுக்கு என்று ஒரு காதலி இருந்தாக வேண்டும். அப்போதுதான் அவன் ஒரு ஆண்மகன், அப்போதுதான் அவன் ஒரு ஆண் சிங்கம். ஒரு இளம் பெண் இருக்கிறாள் என்றால் அவளுக்குன்னு ஒரு ஆள் இருந்தாகணும். அப்படி இருந்தாதான் அவன் ஒரு இளம் பெண் என்பதாக ஒரு மாய தோற்றத்தை பரப்புகிறார். எதேச்சையாக ஒரு இடத்துல ஒருவருக்கு காதல் வருகிறது என்பது அது வேறு சங்கதி, நான் அங்க போகல. அது விதிவிலக்காக பல இடங்களிலே நடக்கும், நடக்கக்கூடாததெல்லாம் இல்லை, நடக்கும். ஆனால் இங்கே செய்கிற வேலை என்னவென்றால் திட்டமிட்டு காதல் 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 காதல், ஜாதி ஒழிப்பு ஜாதி ஒழிப்பு ஜாதி ஒழிப்பு என்று இவர்கள் சொல்லுவது தமிழ் குடிகளுக்குள் காதல் திருமணம் நடக்கிறது என்று சொன்னால் அது வேறு பிரச்சனை, அதனால பிரச்சனை இல்லை. ஆனால் இன்றைக்கு எனக்கு தெரிந்து என் சொந்த அனுபவத்தை சொல்கிறேன் அருமை நண்பர்களே. தாம்பரத்தில் பர்மா காலனின்னு ஒரு பகுதி இருக்கு. இந்த பர்மா அகதிகளை எல்லாம் கொண்டு வந்து அங்க வச்சாங்க ஒரு காலத்தில். அன்னிலிருந்து அது வந்து பர்மா காலனின்னு பேர் ஆகி போச்சு. அங்க கணவன் மனைவி 2 பேர் பேசிக்கிறாங்க, கண்ணு முன்னால பார்க்கறேன், நேரடியா பார்க்கறேன். கணவன் ஹிந்தியில பேசுறான், மனைவி தமிழ்ல பதில் சொல்றான். மனைவி பதில் தமிழ்ல சொல்றதுக்கு அதை புரிஞ்சுக்கிட்டு அவன் ஹிந்தியில திரும்பவும் பதில் சொல்றான். என்னங்க நான் அந்த பொண்ணை கேட்டா, ஆமாங்க நாங்க லவ் மேரேஜுங்க. எங்க போய் நிக்குது பாத்தீங்களா? ஒரு இந்திக்காரனை காதலித்து திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அந்த இடத்துல போய் நிற்கிறது இந்த ஜாதி ஒழிப்பு பிரச்சாரமும் இந்த காதல் காதல் என்று பரவலாக பரப்பப்படுகிற பிரச்சாரமும் இயற்கையாக ஏற்படுகிற உணர்வை செயற்கையாக பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் என் குற்றச்சாட்டு. அப்ப நாளைக்கு அவங்களுக்கு ஒரு புள்ள பிறக்கும், அந்த பையனை கொண்டு போயிட்டு நீ என்ன பண்ண, ஒரு தெலுங்காட்சி கல்யாணம் பண்ணி கொடுப்ப, ஒரு பொண்ணு பிறக்கும், அந்த பொண்ணை ஒரு மலையாளி கல்யாணம் பண்ணி கொடுப்ப, புருஷன் இந்திக்காரன், மருமகன் தெலுங்காரிச்சி, மருமகன் மலையாளி, அப்புறம் அது தமிழ் குடும்பமா? இது நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்ல விரும்புவது. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமாக சென்னை மாநகரம் போன்ற முக்கிய நகர் பகுதிகளில் திட்டமிட்டு இந்த சாதி ஒழிப்பு பிரச்சாரம், காதல் என்கிற இந்த 2 ஏவுகணைகள் வீசி எறியப்படுகிறது மக்கள் மத்தியில, தமிழ் மக்கள் மத்தியில. இதனுடைய விளைவு தமிழ் சமுதாயம் என்பது சீரழிந்து ஒரு கலப்பினமாக, தமிழர்கள் சொல்றதுக்கு எந்த வாதமும் இருக்காது. இன்றைக்கு நாங்கள் சொல்லுகிறோம், தமிழர் குடியரசுக் கட்சியை சார்ந்த நாங்கள் யார் தமிழர் என்று கேட்கிற அந்த கேள்விக்கு நாங்கள் சொல்லுகிற பதில் என்னவென்றால், தமிழை தாய்மொழியாகவும் தந்தை மொழியாகவும் கொண்ட தமிழ் குடிகளை சேர்ந்தவர்களே தமிழர்கள். இதுதான் நாங்க கொடுக்கிற வியாக்கியானம், நாங்க கொடுக்கிற விளக்கம். அப்போ இந்த விளக்கம் இன்னொரு 50 வருஷம் கழிச்சு செல்லாது போல இருக்க. இன்னொரு 50 வருஷம் கழிச்சு தமிழை தாய்மொழியாகவும் தந்தை மொழியாகவும் கொண்ட தமிழ் குடிகள் தான் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்போ ஒரு ஜாதியில இருப்பான், பையன் ஒரு ஜாதியா இருப்பான். அது தமிழ் ஜாதியா இருந்தாலும் பரவாயில்ல.
அப்பங்காரன் ஒரு இந்திக்காரனா இருப்பான், பையன் மருமகன் தெலுங்கரசியா இருப்பான். இப்படி இருந்தால் தமிழ் குடும்பம் என்பது எங்கே இருக்கும்? ஒரு கலப்பினத்தை திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த விஷயத்தில் தமிழர்களே, அருமை நண்பர்களே, நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு குடும்ப பொறுப்பையும் உருவாக்குங்கள், இந்த இனத்துக்கான பொறுப்பையும் உருவாக்குங்கள். தெரிந்தோ தெரியாமலோ இனத்துக்கு துரோகம் செய்துவிட வேண்டாம் என்பதை சொல்லி வளருங்கள் நமது பிள்ளைகளை என்பதுதான் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிற செய்தி என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.